என்ன இப்ப எல்லாம் அனாதையாட்ட விட்டுட்டாங்க ஒரு மூலையில இப்படி உக்காண்டிருக்கேன் இருபத்தொரு வயசுல இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தா அவரு குடிச்சு புலம்ப தான் செய்வாரு அழுகுவாரு நான் ஏன் இப்படி இருக்கு எனக்கே இப்படி இருக்கு எனக்கு எந்த இதுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாரு அவருக்கு படம் ரொம்ப இஷ்டம் வண்டினா அதோட ரொம்ப இஷ்டம் எல்லாத்தையும் நல்லபடியா நினைக்கிற மனுஷன் தான் கோவிலுக்கு போனோம் நான் கடைசியா அவர் அப்பதான் பாக்குறேன் அதுக்கப்புறம் அவர் இந்த நிலைமையில தான் நான் பார்த்தேன் ஆனா எல்லாமே என் பக்கம் திரும்பின மாதிரி நான் ஏதோ பண்ண மாதிரி ஆதங்கத்துல எல்லாம் பேசுனாங்க சரி நீங்க பேசுங்க நான் அப்ப கூட வாயத்து இருக்கல முஸ்லீம் முறப்படி தான் பண்ணணும்னு சொல்லி அங்க போயிட்டாங்க புடிச்சு அழுக கூடாது கட்டி புடிச்சு அழக கூடாது போ போகும்போது அழுதுட்டே போக கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னா ஒன்றரை வருஷம் வாழ்ந்த எனக்கு என்ன பதில் இருக்கு இப்போ திடீர்னு போன பண்ணி எனக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் வேணும் டிராஃபி வேணும் என் பையன் கொடுத்ததெல்லாம் வேணும் என் பையன் வண்டி வேணும்னு கேக்குறாங்களே நான் எங்க போவேன் என் பையனே போயிட்டா சாமி நீ என் கூடையாவது இருன்னு சொல்லி கூப்பிட்டா அணைச்சு அழுது இருந்தாங்கன்னா கூட சரி போ நம்ம பாத்துக்கலாம்னு இருக்கும் ஒரு முடிவு வேணும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க தன்னந்தானே நின்றுட்டு இருக்கேன் எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க நான் எங்க போவோம் அந்த இருக்க வரைக்கும் நீ நல்லா பாத்துக்கிட்டாரு நல்லா பேசினார் எல்லாருமே பேசினாங்க இப்ப எல்லாரையும் ஒதுக்கி உக்கார வச்சிருக்காங்க எனக்கு ஒரு முடிவு வேணும் அவங்ககிட்ட அதனாலதான் வந்து என்னோட நேம் தேவிகா நான் கவுந்தப்பாடியில தான் வாழ்ந்துட்டு வரேன் எனக்கு இருபத்தோரு வயசு ஆகுது ராகுல் எனக்கு எப்படி பழக்கம்னா இன்ஸ்டாகிராம் மூலயமா பழக்கம் அவர்கிட்ட நான் இன்ஸ்டாகிராம் மூலியமா ஃப்ரெண்ட் மூ ஃப்ரெண்டு இதுல பேசிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆனோம் மேரேஜ் பத்தி பேசினாங்க மேரேஜும் ஆச்சு நம்ம கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் தான் மேரேஜ் ஆச்சு மேரேஜ் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது எனக்கு வந்து ஜூன் எட்டாம் தேதி தான் கல்யாணம் ஆச்சு அந்த அந்த ஒன்றரை வருஷத்துல வந்து ஒரு வருஷன்றது மாமியார் வீட்லேயே வாழ்ந்துட்டோம் குடும்பமும் சந்தோஷ பிரியமா தான் எல்லாருமே வாழ் தான் இருந்தோம் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம் ஒரு கட்டத்துல மாமியார் வந்து அவர் பண்றதுனால சரி நீங்க நீங்க உங்களோட வாழ்க்கைன்னு என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எங்க மாமியாரும் கேட்டாங்க எங்க வீட்டுக்காரர் அவர் சொன்னதை வச்சு கோயிலேயே போய் கேட்டு அவருக்கு பக்தி அதிகம் அவர் கருப்பன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போய் கேட்டு சரி நீங்க தனியா போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு சொன்னதுனால அவருக்கு பட வாய்ப்பெல்லாம் வரும்னு சொன்னதுனால நாங்க தனியா போனோம் நல்லாதான் அங்க போயும் அவருக்கு படம் வரும் படம் வரும்னு சொல்லிதான் நாங்க பாத்துட்டு இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தோம் அவருக்கு குடி பழக்கம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு குடிச்சாரு அவர் ஆரம்பத்திலயே அவங்க அம்மா வந்து சே போய் வாங்கிக்கோன்னு சொல்லும் போதெல்லாம் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிருச்சு குடிச்சு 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 அவர் ஒண்ணு கெட்டெல்லாம் போகல குடிப்பாரு அவ்வளவுதான் குடிப்பாரு குடிச்சு புலம்ப தான் செய்வாரு அழுகுவாரு நான் ஏன் இப்படி இருக்கு எனக்கே இப்படி இருக்கு எனக்கு எந்த இதுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாரு அவருக்கு படம்னா ரொம்ப இஷ்டம் வண்டினா அதோட ரொம்ப இஷ்டம் நல்லா நல் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிற மனுஷன்தான் கள்ளக்குறிச்சிக்கு டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்தார் ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு போயிட்டு வந்தார் போயிட்டு வந்து கோவிலுக்கு போனோம் லாஸ்டா வந்தோம் வந்துட்டு நான் கடைசியா அவர் அப்பதான் பாக்குறேன் அதுக்கப்புறம் அவர் இந்த நிலைமையில தான் நான் பார்த்தேன் பார்த்ததுக்கு அப்புறம் சரி முடிஞ்சு போச்சு முடிஞ்சது நம்ம பேசி என்ன வரப்போகுது ஆதங்கம் இருக்கும்லன்னு சொல்லிதான் நானு எனக்கு சரி நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு ஆனா எல்லாமே என் பக்கம் திரும்பின மாதிரி நான் ஏதோ பண்ண மாதிரி ஆதங்கத்துல எல்லாம் பேசினாங்க சரி நீங்க பேசுங்கன்னு நான் அப்போ கூட வயத்திற்கல ஏன் சடங்குபடி பண்ணணும்னு சொல்லி நாங்க சொன்னோம் எரிச்சரலாம்னு சொல்லி எல்லாமே பேசினோம் எரிச்சா அவருக்கு வலிக்குந்தான் எனக்கும் தெரியும் அவங்க அம்மா பேசினாங்கதான் பண்ணிடலாம் அந்த இடத்துல எனக்கு அந்த சடங்குன்னு என் மாமியார் மாமனார் எல்லாரும் நின்று எனக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு நான் பேசினேன் சரின்னு சொல்லிட்டு போற எல்லாம் கடைசியாக தர்காக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க தர்கால போய் பார்த்தா எல்லாம் முஸ்லீம் முறப்படி எங்க மாமனார் ஹிந்து மாமியார் முஸ்லீம் முஸ்லீம் முறப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அங்கே போயிட்டாங்க பிடிச்ச அழக கூடாது கட்டி பிடிச்ச அழக கூடாது போகும்போது அழுதுட்டே போக கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னான் ஒன்றரை வருஷம் வாழ்ந்த எனக்கு என்ன பதில் இருக்கு இப்ப திடீர்னு போனை பண்ணி எனக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் வேணும் டிராஃபி எல்லாம் வேணும் என் பையன் கொடுத்ததெல்லாம் வேணும் என் பையன் வண்டி வேணும்னு கேட்கிறாங்களே நான் எங்க போவேன் நான் எங்க போவேன் அவரை தானே கல்யாணம் பண்ணேன் அவங்க பையனை தானே நான் கல்யாணம் பண்ணேன் ஒரே பையன் என் பையனே போயிட்டா சாமி நீ என் கூடையாவது இருன்னு சொல்லி கூப்பிட்டா அனசி அழுது இருந்தாங்கன்னா கூட சரி போ நம்ம பாத்துக்கலான்னு இருக்கோம் என்ன இப்ப எல்லாம் அனாதையாட்டை விட்டுட்டாங்க ஒரு மூளையில இப்படி உக்காந்துருக்க இருபத்தோரு வயசுல என் வீட்டுல அதுங்க இருக்காதா உம் நான் அதைத்தானே கேக்குறேன் நான் வந்துடுறேன் உங்க கூட நான் இருக்கேன் நான் உங்களுக்கு பிள்ளையா இருக்கேன் நான் சம்பாரிச்சு போடுறேன் உங்க பையன் இருந்து எப்படி பார்த்தேன்னா அந்த மாதிரி நான் பாக்குறேன்னு தானே கேக்குறேன் என்ன ஒதுக்கிட்டு எல்லாம் நீங்க போது நான் என்ன பண்ணுவேன் எனக்கு இதுல என்ன என்ன இருக்கு எனக்கு எனக்கு இதுக்கு பதில் வேணும் எனக்கு ஒரு முடிவு வேணும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க தன்னதனி நின்றுட்டு இருக்கேன் எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க நான் எங்க போ அந்த இருக்க வரைக்கும் நீ நல்லா பாத்துக்கிட்டாரு நல்லா பேசின எல்லாருமே பேசாங்க இப்ப எல்லாம் நீ ஒதுக்கி உட்கார வச்சிருக்காங்க எனக்கு ஒரு முடிவு வேணும் உங்ககிட்ட அதனாலதான் வந்திருக்கேன் என்ன இப்ப எல்லாம் அனாதையாட்ட விட்டுட்டாங்க ஒரு மூலையில இப்படி உட்காந்துருக்கேன் இருபத்தோரு வயசுல இப்ப நான் இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தா குடிச்சு புலம்ப தான் செய்வாரு அழுகுவாரு நான் ஏன் இப்படி இருக்கு எனக்கே இப்படி இருக்கு எனக்கு எந்த இதுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாரு அவருக்கு படம் ரொம்ப இஷ்டம் வண்டினா அதோட ரொம்ப இஷ்டம் எல்லாத்தையும் நல்லபடியா நினைக்கிற மனுஷன் தான் கோவிலுக்கு போனோம் நான் கடைசியா அவர் அப்பதான் பாக்குறேன் அதுக்கப்புறம் அவர் இந்த நிலைமையில தான் நான் பார்த்தேன் ஆனா எல்லாமே என் பக்கம் திரும்பின மாதிரி நான் ஏதோ பண்ண மாதிரி ஆதிங்கத்துல எல்லாம் பேசுனாங்க சரி நீங்க பேசுங்க நான் அப்ப கூட வாயத்து இருக்கல முஸ்லீம் முறப்படி தான் பண்ணணும்னு சொல்லி அங்க போயிட்டாங்க புடிச்சு அழுக கூடாது கட்டி புடிச்சு அழக கூடாது போ போகும்போது அழுதுட்டே போக கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னா ஒன்றரை வருஷம் வாழ்ந்த எனக்கு என்ன பதில் இருக்கு இப்போ திடீர்னு போன பண்ணி எனக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் வேணும் டிராஃபி வேணும் என் பையன் கொடுத்ததெல்லாம் வேணும் என் பையன் வண்டி வேணும்னு கேக்குறாங்களே நான் எங்க போவேன் என் பையனே போயிட்டா சாமி நீ என் கூடையாவது இருன்னு சொல்லி கூப்பிட்டா அணைச்சு அழுது கூட சரி போ நம்ம பாத்துக்கலாம்னு இருக்கும் ஒரு முடிவு வேணும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க தன்னந்தானே நின்றுட்டு இருக்க எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க நான் எங்க போவோம் அந்த இருக்க வரைக்கும் நீ நல்லா பாத்துக்கிட்டார் நல்லா பேசினார் எல்லாருமே பேசினாங்க இப்ப எல்லாரையும் ஒதுக்கி உட்கார வச்சிருக்காங்க எனக்கு ஒரு முடிவு வேணும் அவங்ககிட்ட அதனாலதான் வந்து என்னோட நேம் தேவிகா நான் கவுந்தப்பாடியில தான் வாழ்ந்துட்டு வரேன் எனக்கு இருபத்தோரு வயசு ஆகுது ராகுல் எனக்கு எப்படி பழக்கம்னா இன்ஸ்டாகிராம் மூலியமா பழக்கம் அவர்கிட்ட நான் இன்ஸ்டாகிராம் மூலியமா ஃப்ரெண்ட் மூ ஃப்ரெண்டு இதுல பேசிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆனோம் மேரேஜ் பத்தி பேசினாங்க மேரேஜும் ஆச்சு நம்ம கவுந்தப்பாடி புதுமாரிமன் தான் மேரேஜ் ஆச்சு மேரேஜ் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது எனக்கு வந்து ஜூன் எட்டாம் தேதி தான் கல்யாணம் ஆச்சு அந்த அந்த ஒன்றரை வருஷத்துல வந்து ஒரு வருஷன்றது மாமியார் வீட்லேயே வாழ்ந்துட்டோம் குடும்பமும் சந்தோஷ பிரியமா தான் எல்லாருமே வாழ் தான் இருந்தோம் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம் ஒரு கட்டத்துல மாமியார் வந்து அவர் பண்றதுனால சரி நீங்க நீங்க உங்களோட வாழ்க்கைன்னு என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எங்க மாமியாரும் கேட்டாங்க எங்க வீட்டுக்காரர் அவர் சொன்னதை வச்சு கோயிலேயே போய் கேட்டு அவருக்கு பக்தி அதிகம் அவர் கருப்பன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போய் கேட்டு சரி நீங்க தனியா போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு சொன்னதுனால அவருக்கு பட வாய்ப்பெல்லாம் வரும்னு சொன்னதுனால நாங்கள் தனியா போனோம் நல்லா தான் அங்க போயும் அவருக்கு படம் வரும் படம் வரும்னு சொல்லிதான் நாங்கள் பார்த்துட்டு நான் இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தோம் அவருக்கு குடி பழக்கம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு குடிச்சாரு அவர் ஆரம்பத்திலேயே அவங்க அம்மா வந்து சே போய் வாங்கிக்கோன்னு சொல்லும் போதெல்லாம் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிருச்சு குடிச்சு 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 அவர் ஒன்னும் கெட்டெல்லாம் போகல குடிப்பாரு அவ்வளவுதான் குடிப்பாரு குடிச்சு புலம்ப தான் செய்வாரு அழுகுவாரு நான் ஏன் இப்படி இருக்கு எனக்கே இப்படி இருக்கு எனக்கு எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாரு அவருக்கு படனா ரொம்ப இஷ்டம் வண்டினா அதோட ரொம்ப இஷ்டம் நல்லா நல் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிற மனுஷன்தான் கள்ளக்குறிச்சிக்கு டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்தாரு ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு போயிட்டு வந்தாரு போயிட்டு வந்து கோவிலுக்கு போனோம் லாஸ்டா வந்தோம் வந்துட்டு நான் கடைசியா அவர் அப்பதான் பாக்குறேன் அதுக்கப்புறம் அவர் இந்த நிலமையில தான் நான் பார்த்தேன் பார்த்ததுக்கு அப்புறம் சரி முடிஞ்சு போச்சு முடிஞ்சது நம்ம பேசி என்ன வரப்போகுது ஆதங்கம் இருக்கும்லன்னு சொல்லி சொல்லிதான் நானு எனக்கு சரி நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு ஆனா எல்லாமே என் பக்கம் திரும்பின மாதிரி நான் ஏதோ பண்ண மாதிரி ஆதங்கத்துல எல்லாம் பேசினாங்க சரி நீங்க பேசுங்கன்னு நான் அப்போ கூட வயத்தல ஏன் சடங்குபடி பண்ணணும்னு சொல்லி நாங்க சொன்னோம் எரிச்சர்லான்னு சொல்லி எல்லாமே பேசினோம் எரிச்சா அவருக்கு வலிக்கும்தான் எனக்கும் தெரியும் அவங்க அம்மா பேசினாங்கதான் பண்ணிடலாம் அந்த இடத்துல எனக்கு அந்த சடங்குன்னு என் மாமியார் மாமனார் எல்லாரும் நின்று எனக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு நான் பேசினேன் சரின்னு சொல்லிட்டு போற வழியெல்லாம் கடைசியா தர்காக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க தர்கால போய் பார்த்தா எல்லாம் முஸ்லீம் முறைப்படி எங்க மாமனார் ஹிந்து மாமியார் முஸ்லீம் முஸ்லீம் முறப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அங்க போயிட்டாங்க புடிச்ச அழக கூடாது கட்டி பிடிச்ச அழகு கூடாது போகும்போது அழுதுட்டே போக கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னான் ஒன்றரை வருஷம் வாழ்ந்த எனக்கு என்ன பதில் இருக்கு இப்ப திடீர்னு போனை பண்ணி எனக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் வேணும் டிராஃபி எல்லாம் வேணும் என் பையன் கொடுத்ததெல்லாம் வேணும் என் பையன் வண்டி வேணும்னு கேட்கிறாங்களே நான் எங்க போவேன் நான் எங்க போவேன் அவரை தானே கல்யாணம் பண்ணேன் அவங்க பையனை தான நான் கல்யாணம் பண்ணேன் ஒரே பையன் என் பையனே போயிட்டான் சாமி நீ என் கூடையாவது இருன்னு சொல்லி கூப்பிட்டு அணைச்சு அழுது இருந்தாங்கன்னா கூட போ நம்ம பாத்துக்கலான்னு இருக்கோம் ஏன்னா இப்ப எல்லாம் அனாதையாட்ட விட்டுட்டாங்க ஒரு மூளையில இப்படி உட்காந்துருக்கேன் இருபத்தொரு வயசுல என் வீட்டுல அதுங்க இருக்காதான் ம் நான் அதைத்தானே கேக்குறேன் நான் வந்துடுறேன் உங்க கூட நான் இருக்கேன் நான் உங்களுக்கு பிள்ளையா இருக்கேன் நான் சம்பாதிச்சு போடுறேன் உங்க பையன் இருந்து எப்படி பார்த்தாலும் அந்த மாதிரி நான் பாக்குறேன்னு தானே கேக்குறேன் என்ன ஒதுக்கிட்டு எல்லாம் நீங்க கேட்கும்போது நான் என்ன பண்ணுவேன் எனக்கு இதுல என்ன என்ன இருக்கு எனக்கு எனக்கு இதுக்கு பதில் வேணும்ல எனக்கு ஒரு முடிவு வேணும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க நான் தன்னு தண்ணி இருக்கேன் எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க நான் எங்க போ அந்த மனுஷன் இருக்க வரைக்கும் நீ நல்லா பார்த்துக்கிட்டாரு நல்லா பேசின எல்லாருமே பேசுனாங்க இப்ப எல்லாம் நீ ஒதுக்கி உக்கார வச்சிருக்காங்க எனக்கு ஒரு முடிவு வேணும் உங்ககிட்ட அதனாலதான் வந்திருக்கேன்